அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதாவது வந்து எந்த விளையாட்டு வேணால் நீங்கள் விளையாடலாம். எப்படி எந்த விளையாட்டு வேணால் விளையாடலாம். ஆனால் ஒரு இண்டிவிஜுவல் விளையாட்டுங்கும்போது தனி மரியாதை இருக்குது. அது அத்லட்டர்களுக்கு மட்டும் உண்டானது. நல்லா பேசுவாங்க நம்மக்கிட்ட. எவ்வளோ வயசாக இருந்தாலும் அது வந்து அழியாது அத்லட்டுங்கிறதுக்கு. நீங்கள் தனி விளையாட்டு இண்டிவிஜுவலாக பரிசு வாங்கும் பொழுது தனி பெயர் இருக்குது. 16 வயசில் நீங்கள் தாண்டுறக்கு ஆரம்பித்த நீங்கள், 16 வயசில் நீங்கள் ஓடுறக்கு ஆரம்பித்த நீங்கள், 40 வயசுலேயும் உங்கள் பேர் சொல்லுவாங்க. அதுதான் தனி விளையாட்டு வீரன். கஷ்டப்படுறீங்க, ஓடுறீங்க, குதிக்கிறீங்க, பரிசு உங்களுக்காக வாங்கப்படுறீங்க. அது வந்து பேர் இருந்துகிட்டே இருக்குது. சாதாரணமாக வந்துட்டு ஒரு அத்லட்டரா அப்படிங்கிறது சொல்லிடலாம். ஏன்னா அது வந்து வாழ்க்கைக்கு அது பெரிய விஷயம், சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவங்க எடுத்துக்கூடிய டைமிங்கு, அவங்க நடக்கக்கூடிய விஷயம். ஒரு ஃபிட்னஸாக இருக்கிறவங்க இப்போ படிப்பில் ஃபிட்னஸாகவும் இருப்பாங்க, விளையாட்டில் ஃபிட்னஸாக இருப்பாங்க. படிக்கும்போது நல்லா படிக்கக்கூடிய பொண்ணோ பையனோ கடைசி வரைக்கும் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு 40-50 வயசு வரைக்கும் படிப்பாங்க. அதுக்கு மேலே படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள், அந்த வாய்ப்பு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு தொடர்ந்து படிச்சுட்டே இருப்பாங்க, நல்லா படிக்கிறவங்க. அதே மாதிரி விளையாடுறவங்களும் அப்படித்தான். சின்ன வயசில் விளையாண்டவங்க கடைசி வரைக்கும் டச் இல்லாமல் விளையாண்டுட்டே இருப்பாங்க. அத்லெட்டு தான், வேறு குழு விளையாட்டுல இருக்கிறவங்க கிடையாது. அத்லெட்ரு அவங்களுக்கு சார்ந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. எதுவுமே இண்டிவிஜுவலாக பண்ணணும்னு நினைப்பாங்க. யாருமே கூட்டாக முயற்சி செய்ய மாட்டாங்க. ஒரு பாட்டு பாடுறதாகட்டும் இண்டிவிஜுவலாக பாடத்தான் பார்ப்பாங்க. ஒரு ஆட்டம் ஆடுறது இண்டிவிஜுவலாக தான் ஆடுறதுக்கு பார்ப்பாங்க. வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை தனதாக்கி வச்சு போயிட்டுருப்பாங்க. விடாமுயற்சின்னு சிகரமாக இருப்பாங்க அத்லெட்ரு. அவங்ககிட்ட நிறைய கற்றுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய புரிஞ்சுக்கலாம், நிறைய அனுபவப்பட்டுக்கலாம். யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி பேச மாட்டாங்க. யாரையுமே நீ சரியில்லைன்னு சொல்ல மாட்டாங்க, உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, உனக்கு அது வராதுன்னு சொல்ல மாட்டாங்க. வருது ஒன்றா முயற்சி செஞ்சால் ஒன்றா நல்லா வரும்னு சொல்லுவாங்களே ஒழிய உனக்கு அது வராது இது வராதுன்னு சொல்ல மாட்டாங்க. இதை முயற்சி அதை முயற்சி சொல்லவே மாட்டாங்க. யாராக இருந்தாலும் அத்லெட்டர்ஸ். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அத்லெட்ரஸுங்கிறது சாரி, அத்லெட்ரஸுங்கிறது வந்து ரன்னிங் ஓடுறீங்கன்னு தான் சொல்கிறேன். பல்வேறு விதமான ரன்னிங் ஓடுறீங்க. 1500 மீட்டர் ஓடலாம், 5 கிலோமீட்டர் ஓடலாம், மராத்தான் ஓடலாம், இன்னும் நிறையா விளையாட்டு உண்டான விஷயங்களை செய்யக்கூடியவங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா அத்லெட்டர் வந்து பார்ட்டிசிபேட் மட்டும் பண்ண மாட்டாங்க, பல்வேறு விதமான திறமையாக இருப்பாங்க.
சொல்லுவாங்க. என்னென்ன பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்துருக்கேன், சின்ன வயசில் நம்ம ஓடிட்டு இருந்தோம், இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். சின்ன வயசில் ஓடிட்டு இருந்திருப்பாங்க, பரிசு வாங்கியிருக்க மாட்டாங்க. அத்லெட்டுன்னு சொல்லுவாங்க சும்மா பேருக்கு, பரிசு வாங்கியிருக்க மாட்டாங்க. பரிசு வாங்குறவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு விட அதில் பரிசு அடிக்கலாமா அப்படிங்கிற கண்டென்ட்டில் வச்சுருப்பாங்க. இன்னும் அவங்க ஜெயிக்க முடியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான பயிற்சி கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாம் அத்லெட்டரோட சிஸ்டமேட்டிக்கு. அவங்களும் சரியான கோச் அவங்களுக்கு பிடி மாஸ்டர் ஸ்கூல் படிக்கும்போது இருந்த அவங்க ஒரு ஸ்டூடெண்ட் உருவாக்கும் பொழுது பிடி மாஸ்டர் என்ன நம்மளுக்கு கொடுத்தாங்களா சஜஷன், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் கொடுக்குறதுக்கு முன் வருவாங்க. நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, பயிற்சிக்கு வேணா வர மாட்டாங்க. அந்த பயிற்சிக்கு வராத பொழுது இப்போ குழு விளையாட்டு சார்ந்தவங்களாக இருந்தால் எந்த நேரம் பயிற்சி, சரி இப்போ கிரிக்கெட் விளையாடணுமா அந்த அன்னைக்கும் விளையாடுவாங்க ஒன்று, அந்த அளவுக்கும் விளையாடுவாங்க. ரெண்டு ஒரு பெரிய மேட்ச் ப்ராக்டிஸ்னால் வாரத்துக்கு ஒருக்கா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா 2 நாளைக்கு ஒருக்கா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அத்லெட்டர்ஸு அவங்க கோச்சிங் கொடுக்குறது வேறு மாதிரி இருக்கும். அத்லெட்டரு பிடி மாஸ்டருங்கிறது வந்து வேறு லெவல் இருக்கும். அத்லெட்டரு கிரிக்கெட் கோச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். பயங்கரமாக இருக்குது அவங்களெல்லாம், பயங்கரமான கோச்சிங் கொடுப்பாங்க. ஏன்னா விடாமுயற்சி அவங்களோட பயங்கரமாக இருக்குது. இப்போ கிரிக்கெட்டு இப்போ நிறைய விளையாட்டு இருக்குது. அது 11 பேர் வந்தால் தான், 15 பேர் வந்தால் தான் பெட்ரு. அத்லெட்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு ஒவ்வொருத்தரும் 15 பேர்த்துக்கு கணக்கு சமம். அவங்க சொல்கிற விதம் 15 பேர்த்துக்கு சமம். என்ன 15 பேர்த்துக்கு சமம்? ஆமாம், அவனை ஒருத்தனை முக்கியத்துவம் கொடுத்து உன்னால் முடியும், நீ தான் டீமுக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் ஊக்கப்படுத்தி அந்த 15 பேர்த்த வர வைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை ஊக்குவிப்பு கொடுப்பாங்க. இப்படி இந்த வேலைக்கு ஆகாது, இண்டிவிஜுவல் பரிசு வாங்கணும், அட்டண்டன்ஸ் கரெக்டாக வரணும், டைமுக்கு கரெக்டாக கீப்பப் பண்ணணும், மழை பெஞ்சாலும் சரி இடி இடித்தாலும் சரி எவ்வளோ மழை ஊற்றினாலும் இங்கே வந்துடணும், அட்டம்ப்ட் ஆகணும், வரலைன்னா சிஸ்டமேட்டிக்காக ஃபோன் பண்ணி சொல்லணும், டைமிங் கீப்பப் பண்ணணும், டைமிங்கே இருக்கணும், அப்போ தான் கப் அடிக்க முடியும். சொத்த சொத்த டீம் கூடலாம் மோதலை, பலமான டீம் கூட மோதி தான் நீங்கள் ஃபைனல் போகணும். சொத்த சொத்த டீமுக்கெல்லாம் போனால் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத ஒரு கோச்சாக அத்லெட்டரே இறங்கி பாடுபட்டு சொல்லுவார். ஆனால் அடிபட்ட அனுபவம், 20 ஸ்பிரிட்டு, 10 ரவுண்டு ரன்னிங், வார்மப்பு, 1 மணி நேரம் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு முன்னால் 1 மணி நேரம், இதெல்லாம் வந்துட்டு ஒரு அத்லெட்டரு கிரிக்கெட் கோச்சானால் இதெல்லாம் உண்டு. இதெல்லாமே சொல்லுவாங்க சிஸ்டமேட்டிக்காக.
கிரிக்கெட் கோச் சொல்லுவாங்க. இது வந்து அத்லெட்டருக்கு உண்டான விஷயம் வேறு மாதிரி. அவர் நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க, கரெக்டாக எடுத்து சொல்லுவாங்க. கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருந்தீங்கன்னா நல்லது. இன்னும் நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குதுங்கிறத கிளியரன்ஸாக, தெளிவாக, விளக்க உரையாக அழகாக சொல்லக்கூடியது அத்லெட்டர்ஸ். சும்மா சாதாரணமாகலாம் அத்லெட்டர்ஸ் கிடையாது. ஒரு கௌரவம், ஒரு சொல்லு, யார் ஏதாவது தேவையில்லாமல் சொல்லிடக்கூடாதுங்கிற ஒரு சொல்ல உள்ளே உறுத்திகிட்டே இருக்கும். நம்ம தோற்றக்கூடாது, நம்ம பசங்களை ஜெயிக்க வைக்கணும், நம்ம எப்படி கப் அடித்தோம் அதே மாதிரி பசங்களை ஜெயிக்க வைக்கணும். டெய்லியுமே மோட்டிவேஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு தகுந்த விளையாட்டு நடத்திட்டு பெஸ்ட் பிளேயர் அவார்டு, கேட்ச் பிடிச்ச அவார்டு, இன்னும் சில அவார்டுகளை சீல்டு மூலமாகவும் மெடல் மூலமாகவும் வாரத்துக்கு ஒருக்கா, 10 நாளைக்கு ஒருக்கா விளையாட்டு போட்டி நடத்தி, கிரிக்கெட்டவே நடத்தி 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 டெய்லியுமா இல்லைன்னா எப்போ விளையாண்டாலும் எழுதி வச்சுட்டு வீக்லி வீக்லி ஒரு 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 சின்ன சின்ன கப்பை கொடுத்து மோட்டிவேஷன் படுத்தி அவங்கள வளர்த்துவாங்க. இதெல்லாம் வந்து அத்லெட்டர்ஸ் தான். அத்லெட்டர்ஸ் கோச்சாக இருந்தால் வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேர் இருக்கிறீங்களான்னு தெரியல. உண்மையான விஷயம், பொய் சொல்ல, உண்மையால் நடந்தது, எனக்கும் நடந்திருக்குது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நானும் கோச்சிங் எடுத்துக்கிறேன். நானும் வேற எங்கிட்ட ஒரு அத்லெட்டர்கிட்ட கிரிக்கெட் கோச்சாக இருக்கணும்னா அவங்ககிட்ட போய் கற்றுருக்கிறேன். நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரவுண்டரும்பாங்க. ஆல்ரவுண்டர்னு என்னென்னா அத்லெட்டராமா. சென்னையில் ஒரு கோச், கிரிக்கெட் கோச் சொன்னார். கிரிக்கெட் கோச்னால் அவர் அத்லெட்டிக் பிளேயரு, அவர் கிரிக்கெட் கோச் ஆகி சொன்னார். ஆல்ரவுண்டருங்கிறது அத்லெட்ராமா. எல்லாமே ரன்னிங் ஓடுறவன் தான் அத்லெட்ராமா. அத்லெட்டராக இருக்கிறாங்களங்க அவன் தான் ஆல்ரவுண்டராமா. இப்போ அத்லெட் பிளேயர் இருக்கிறாங்களா, அத்லெட்டிக் பிளேயர் ரன்னிங் ஓடுறவங்க, அவங்க பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுவாங்களாமா, ஃபுட்பால் விளையாடுவாங்களாமா, வாலிபால் விளையாடுவாங்களாமா, குழு விளையாட்டு 5-6 விளையாடுவாங்களாமா, கட்டட வேலைக்கு போவாங்க, கஷ்டமான வேலைக்கு எல்லா வேலைக்கும் போவாங்களாமா, மிஷின் தூக்குறது, மூட்டை தூக்குறது எல்லாமே பண்ணுவாங்களாமா. ஏன்னா உடலில் வலு இருக்குது, மன உறுதி இருக்குமாமா. பெரிய பெரிய ஈவெண்ட் ஆர்கனைஸ் அசால்ட்டாக நடத்துவாங்களாமா, பெரிய பெரிய ஈவெண்ட் நடத்துவாங்களாமா, மார்க்கெட்டிங்கில் இருப்பாங்களாமா, வியாபாரத்தில் இருப்பாங்களாமா. இன்னும் பல விஷயங்கள் கேள்விப்பட்டேன், நானும் அனுபவப்பட்டுருக்கிறேன். நானும் அத்லெட்டர் தான். நிறைய பேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்க. ஒரு அச்சீவ்மெண்ட்டு, ஒரு டார்கெட்டு, எங்களுக்கு டார்கெட் இருக்குது. அதே மாதிரி அப்போ மார்க்கெட்டிங்கில் டார்கெட் இருக்குது, ஒரு வியாபாரத்தில் டார்கெட் இருக்குது. பெரிய பெரிய விஷயங்களை அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் உண்மையான சாத்தியக்கூறு. நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாம ட்ரெஸ்ஸிங் சென்ஸு வேறு லெவலில் இருக்குது. கண்ணாடி மொதற்கொண்டு எல்லாமே வேறு லெவலுக்கு அத்லெட்டர்ஸ்க்கு உண்டான ஒரு மரியாதை நிறைய பேர் இருக்கிறாங்க. கரெக்டாக பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க, பர்ஃபெக்டாக பேசுவாங்க. எவனாச்சும் பேசுறது காது போட்டுக்க மாட்டாங்க. இவன் புத்தி அப்படி தான் விட்டுருவாங்க. இருந்தாலும் கம்முனும் போக மாட்டாங்க. கூப்பிட்டு பேசி மூடுவாங்க, அர்த்தமாகவும் சொல்லுவாங்க, அறிவாகவும் சொல்லுவாங்க. கேட்டால் கேட்டுட்டு கேட்காட்டி விட்டுட்டு. அப்படி அவன் கேட்கலைன்னா தூக்கி பிளாக்கில் போட்டு வேண்டாம்னு தட்டிட்டு போயிடுவாங்க. விலாவாரியாக க்ளியராக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. கரெக்டுங்களா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காத்திருக்குது, சும்மா சாதாரணமாக சொல்ல. நன்றி.